ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் ராமாயணத்துலேருந்து விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணால ஆஷுண்டு மிथिலாக்கு வந்துட்டார். ஜனக மகாராஜா கிட்ட பேசின்னு இருக்கா. பேசின்னு இருக்கும் பேசின்னு இருக்கும் பொழுது கேஷுவலாக விஸ்வாமித்திரர் சொல்கிறார், அப்பா ஜனகா, உங்ககிட்ட தான் ஒரு சிவதனுசு இருக்கே, அதை கொண்டு வாயேன், ராமர் பார்க்கட்டும் அப்படின்னு கேட்குறார். அப்போ ஜனகர் தோன்றது, இது பார்க்குற வஸ்து இல்லைன்னு இப்போ இப்பேற்பட்ட பெரிய விஸ்வாமித்திரர் மாதிரி பிரம்ம ரிஷிக்கு நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்ட்டு, நான் நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா அந்த சிவதனுசோட ருத்ரனுடைய கதை, அந்த கதையை உங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறார். சொல்லுப்பா அப்படிங்கிறார் விஸ்வாமித்திரர். தக்ஷன் யக்ஞம் பண்ணிட்டு இருந்த காலத்தில் அவிர்வாகத்தை சிவபெருமானுக்கு கொடுக்காத போன காரணத்தினால, கொடுக்க சொல்லி அங்கிருந்த தேவதா மூர்த்திகளும் இன்சிஸ்ட் பண்ணாத காரணத்தினால அவ மேல கோச்சுண்டு சிவன் ஒரு தனுசு எடுத்துண்டு அவளெல்லாம் அழிக்க கிளம்புறார். ருத்ரன் தனுசு எடுத்துண்டு அவளை அழிக்க கிளம்புறார். அப்போ தேவதா மூர்த்திகள் அவாகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறார். அதாவது தக்ஷனுக்கு இன்டென்ஷன்லி சிவபெருமானை கூப்பிடக்கூடாதுன்னு இருக்கு, அது அவருக்கு புரியுறது. ஆனா அவிர்வாகம் வாகின்ற மற்ற தேவதா மூர்த்திகளுக்கு தெரியும் இல்லையா, சிவனுக்கு கொடுக்காம இருக்கப்படாதுன்னு. அல்டிமேட் காட் அவர் தானே, அவருக்கு இல்லாதப்போ நம்ம போய் வாங்கிக்க கூடாதுன்னு இவாளுக்கு இருந்திருக்கணும், இவ போயிருக்கப்படாது இல்லையா அப்படிங்கிறது. ஸோ அதனால அவ மேல கோபம், அவ சாரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சமாபணம் கேட்டுக்கிறா. அப்போ அந்த தனுசு அவள் அழுக்கி எடுத்த தனுசுவை அப்படியே வச்சுட்டார் அவர். அதுக்கப்புறமா என்ன ஆகுது, அந்த தனுசு எடுத்த எடுத்ததை கொஞ்ச நாள் கழிச்சு ஜனக மகாராஜா பரம்பரையில இருந்த முன்னோர்கள்ல ஒருத்தருக்கு நீ பத்திரமா வச்சுக்கோ இதேன்னு கொடுத்து அவளை வச்சுக்க சொல்றார். அவளுக்கு சிவன் பிரத்யட்சமா இருக்கார் போல் இருக்கு. அவளுக்கு கொடுத்து நீ வச்சுக்கோ பத்திரமா அப்படின்னு சொல்லி, நீ இதை பாதுகாத்துண்டு வா அப்படின்னு சொல்லி அவ கொடுத்துருக்கா. பரம்பரை பரம்பரையா அந்த சிவதனுசுவை மெயின்டைன் பண்றது, பாதுகாத்துன்னு ஒரு இரும்பு பெட்டியில வச்சு அதை பாதுகாத்துன்னு வருதுங்கிறது அவ குல வழக்கமா இருந்திருக்கு. அப்போ யாகம் பண்றதுக்கு முன்னாடி, யஜ்ஞம் பண்றதுக்கு முன்னாடி பூமியை உழுவாளாம். ராஜா வந்து பூமியை உழணும் போல இருக்கு. ஆஹ் அந்த ப்ராசஸ்ல பூமியை உழும்பொழுது அந்த ஏர் கலப்பை பட்ட இடத்துல சீதாதேவி பூமியில இருந்திருக்கா. பூமியிலேருந்து சீதா மாதாவை குழந்தையா ஜனகர் எடுத்துட்டு இருக்கார். எடுத்துன்னு அவர் தான் சீதா அப்படின்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சு அழகா வளர்க்குறார். ரொம்ப தங்கமான குழந்தையா தன்னோட குழந்தையா வளர்க்குறார். அப்போ தன்னுடைய தனக்கு பிறந்த மற்ற குழந்தைகளை விட சீதாதேவி அவருக்கு எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்திருக்கா. குணவதி, அவளுக்கு இல்லாததா அம்பாளே தாயாரே பிறந்திருக்காங்கும் போது எப்படி இருப்பா. அதனால் அவர் வந்து சீதாவை கண்ணும் கருத்துமா வளர்க்குறார். மற்ற குழந்தைகளுக்காவது யார் யாவது சோன் சோ ராஜாக்களை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஆனால் இது வந்து தெய்வ குழந்தை, இதுக்கு தெய்வாம்சம் பொருந்தின ஒருத்தன் தான் கணவனாக வரணும் அப்படிங்கிறத ஜனக மகாராஜா டிசைட் பண்ணுறார். அப்போ நம்மக்கிட்ட தான் ஒரு ஐட்டம் இருக்கே, ஜ தெய்வாம்சம் பொருந்தினது சிவதனுசு. அதை அதை எடுத்து யார் வில் நான் பூட்டுறாலோ, இங்கே வில் இப்படி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு கீழேருந்து அந்த கயிறு மாதிரி இருக்கும், அந்த வில்லை வளைச்சு அதில் நான் பூட்டணும். நீங்கள் இந்த பாகுபலி மூவிலெல்லாம் கூட பார்த்துருக்கலாம் அதை. அந்த மாதிரி நான் பூட்டுறதுக்கு, நான் பூட்டினாலே அவர் வந்து பொண்ணை கொடுக்குறதா இருந்தார். அதுவே பெரிய கஷ்டம் போல் இருக்கு, தூக்கிறதே கஷ்டம் போல் இருக்கு அப்படின்னு அனௌன்ஸ் கொடுக்குறார், அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறார். ராஜாதி ராஜாக்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு போகிறா. இப்போ நம்ம ராமாயண் சீரியலெல்லாம் பார்த்த மாதிரி எல்லாரும் தர்பாரில் உட்காந்துண்டு ஒரு ஒரு ராஜா வந்து ம் ஆன்னு ட்ரை பண்ணி தோற்று போய் உட்காந்து அப்புறம் ராமர் வந்து தூக்கி, அப்படி நான் வந்து இந்த வால்மீகி ராமாயணம் புக்கில் நான் படிக்கலை. நான் எப்படி படித்தேன்னாக்கா, அவ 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 அவளுக்கு தோத்துப்பட்ட நேரத்தில் வர அரண்மனைக்கு சிவதனுசு கொண்டு வரப்படுறது, அதை ட்ரை பண்ணுறா, திரும்பி தோற்று போய் திரும்பி போகிறா. அதாவது ராஜாக்களுக்கு அப்போ தோற்று போய் திரும்பி போகிறதுனால என்ன ஆகுதுனாக்கா, இது சிவதனுசுன்னு தெரியும், மனிதர்களால் வளைக்க முடியாத சிவதனுசுங்கிறதும் புரியறது. அப்போது இவன் பொண்ணை கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரே எண்ணத்தினால, நமக்கு இந்த சீதாவை கொடுக்கப்படாதுங்கிறதுனால மனிதர்களால் முடியாத ஒரு சேலஞ்சை நமக்கு வச்சு நம்மளை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி இந்த ஜனக மகாராஜா மேலே இந்த மற்ற ராஜாக்களுக்கெல்லாம் கோவம் வந்து விடுறது. அதை ஜனகர் தான் சொல்றார் விஸ்வாமித்திரட்ட. சொல்லும் பொழுதே நம்மளா இருந்தா எப்படி சொல்லுவோம், எல்லாம் விஷம் வச்சவன் சார் மனசுல, நான் ஏதோ என்னோட தெய்வ குழந்தைக்கு ஒரு நல்ல தெய்வாம்சம் பொருந்தின கணவன் கிடைப்பான்ங்கிற ஐடியாவில் வச்சாக்கா என்னையும் சந்தேகப்பட்டு எம்எல்ஏ படையெடுத்து வந்தாங்க சார், எவனுக்குமே மனசு நல்ல மனசு இல்லை சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஆனால் ஜனகர் வந்து ராஜசிரேஷ்டர்கள்லாம் என் மேல என்னை அபார்த்தம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்றார். அதனால தான் அவர் ஜனகராக இருந்திருக்கார். என்ன ஸோ என்னை அவெல்லாம் அபார்த்தம் பண்ணிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்து என் படைகள் எல்லாம் அழிச்சுட்டா அப்படின்னு இருக்கார். அதாவது ஒருத்தன் சண்டைக்கு வரும்போது வந்துட்டியா வா உன்னை ஒரு கை பார்க்குறேன் அப்படிங்கிற எண்ணமே ஜனகருக்கு பிறக்கல போல் இருக்கு. ஓகே, நான் தான் தப்பு பண்ணலையே, ஐயோ என்ன போய் இப்படி தப்பா அபார்த்தம் பண்ணிட்டேலே, தப்பு அர்த்தம் பண்ணிட்டேலே அப்படின்னு அவருக்கு அவா மேலேயும் கம்பாஷன் வந்துருத்து. அப்புறம் அவள்கிட்ட படையை அமைச்சு என்னத்தை ஜெயிக்கிறது, அதனால படை காலியாக எடுத்து. அப்புறம் அவர் வந்து தேவதைகள் தேவதா மூர்த்திகள் பகவான் எல்லாம் வேண்டிக்கிறார். நான் வந்து சிவதனுசு ப்ரொடெக்ட் பண்ணுறது என்னோட என்னுடைய குல வழக்கம் பண்ணுறேன். சீதாதேவிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு அதை ஒரு ஒரு காரணமாக வச்சுட்டு இருக்கேன், அதுவும் நோபல் இன்டென்ஷன் தான். அது இவா புரியாமல் என்கிட்ட இப்படி சண்டைக்கு வந்துட்டா. அப்போது இவாக்கிட்ட என்னால் சண்டை போட முடியாது, என் சைன்யம் சண்டை போட முடியாது, நீங்களே ஒரு சைன்யத்தை கொடுத்து அவளை திருப்பி அனுப்பிடுங்க, அவளை தோக்கடிச்சு இந்த பக்கம் வராமல் திருப்பி அனுப்பிச்சிடுங்கோ அப்படின்னு பகவானை வேண்டிக்கிறார். அவருக்கு கடவுள் பகவான் வந்து சதுரங்க சைன்யம் அப்படிங்கிற ஒரு சைன்யத்தை கிஃப்ட் பண்ணுறார். சதுரங்க சைன்யம்னா என்னங்கிற டீட்டெயில்ஸ் தெரியல, யாராவது கதா காலட்சேபம் பண்ணுறவா அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சதுரங்க சைன்யத்தை கொடுக்குறா ஜனகர் வந்து அந்த சதுரங்க சைன்யத்தை வச்சுண்டு அவளெல்லாம் தோக்கடிச்சு திருப்பி அவ அவள் நாட்டுக்கு அமுச்சு விட்றார். அந்த கதையை ராமரையும் லக்ஷ்மணரையும் உட்கார வச்சுண்டு விஸ்வாமித்திரருக்கு சொல்கிறார் இவர். அதாவது இதோட இன்னர் மீனிங் என்னன்னா, விஸ்வாமித்திரரே அவனுக்கு அவனுக்கு கூட்டின்னு வந்து காமிங்கிறலே, ரா எப்பேற்பட்ட ராஜாதி ராஜாக்கள்லாம் ட்ரை பண்ணி ஒன்னா அவளால் முடியல, இன்சல்ட்டிங்காக ஃபீல் ஆனா அவள் வந்து மிथिலா மேலே படையெடுத்து மிथिலா என்னுடைய படையை அழிச்சா, நான் பகவான்கிட்ட வேண்டிண்டு சதுரங்க படையை வரவழைச்சுட்டேன், இன்னும் அந்த சதுரங்க படை வெயிட்டிங்கில் தான் இருக்குது அப்படிங்கிறத இவ்வளோ நாசுக்காக ஒரு ராஜா சொல்கிறார். ஓகே, விஸ்வாமித்திரர் வந்து ஓ அப்படியா ம் அப்படின்னு கேட்டுக்கிறார். சரிப்பா கொண்டு வர சொல்லு உன்னோட சிவதனுசு அப்படிங்கிறார். இதை கேட்குற ராமருமே எந்த விதமான சலனமுமே இல்லாமல் இருக்கார். அதாவது ஓ அப்படியா மேட்ரு, சிவதனுசு வரட்டும், நான் பெருசா சிவதனுசு பெருசான்னு பார்த்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கல. அதே மாதிரி ஓ நம்மளால முடியுமா சிவதனுசு சுவாமி, இப்பேற்பட்ட ராஜாக்கெல்லாமே முடியலையே நமக்கு. இவருக்கு ராமருக்கு எத்தனை வயசு நினச்சிட்டு இருக்கல, வெறும் டுவெல் இயர்ஸ், பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வயசு தானே ஆறுது, நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கல. எந்த விதமான எண்ணங்களுமே இல்லாமல் நிர்மலமான மனசோட உட்காண்டிருக்கார் ராமர். ஓகே, அந்த சிவதனுசு வருது. அவர் மந்திரிகளுக்கெல்லாம் ஆர்டர் போடுறார். அடுத்த நாள் கார்த்தால சிவதனுசு அரண்மனைக்கு வருது. எட்டு சக்கரம் பூட்டிய அந்த இரும்பு பேழையில சிவதனுசு வருது. யார் யாரோலாம் அதை வந்து கஷ்டப்பட்டு தூக்கின்னு வந்து, அதாவது தள்ளிண்டு சக்கரம் வச்சு தான் இழுக்க முடியும், யாராலையும் தூக்க முடியாது. சக்கரம் இருக்குன்னா என்ன அர்த்தம், நம்ம ட்ராலி மாதிரி அதை வச்சு தள்ளிண்டு தான் வர முடியும், தூக்க முடியாதுன்னு தானே அர்த்தம். அதில் வந்து அரண்மனைக்குள்ளே வருது. ராமரை நீ போய் பாருப்பா அப்படிங்கிறார் விஸ்வாமித்திரர். ஏறு போய் வில்ல முறி சீத்தையை கல்யாணம் பண்ணிக்கோலாம் சொல்ல.
ஓகே, ராமன் ராமா நீ போய் பாருப்பா அப்படிங்கிறார். ராமர் அங்கேருந்து அழகாக இரும்பு பொட்டியனுடைய மூடியை திறக்கிறார். உள்ள சிவதனுசு இருக்குது. அதை பார்த்தோன்னா ஒரு பெரிய வில்லாளி இல்லையா ராமர், எப்பேற்பட்ட வில்லாளி. அவருக்கு அந்த தனுஷை பார்த்தோன்னே அதை எடுத்து நான் போட்டு ஒரு அம்பு விடணும், அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணணும்னு ஒன்று இருக்கும்ல. நம்ம எதுலையாவது ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தோம், அந்த ஐட்டம் அங்கே முன்னாடி இருக்குன்னா, இப்போ நம்ம சிலம்பம் சுற்றுறவாலே அங்கே ஒரு குச்சி மாதிரி இருந்ததுன்னா சும்மா பார்த்தான்னா கூட எடுத்து ஒரு கையால் நாலு சுற்று சுற்றி பார்ப்பா. அந்த மாதிரி அவருக்கு அதை எடுத்து பார்க்கணுன்ற ஆசை. விஸ்வாமித்திரரையும் ஜனகரையும் கேட்குறார், இதை நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறார். ரெண்டு பேருமே எடுப்பா அப்படிங்கிறா. அவர் கேஷுவலாக தான் எடுக்கிறார். அந்த தனுசு மேலே இருக்கிற அன்புனால ஆசையினால தான் அதை எடுக்கிறார் ராமர். அந்த தனுஷை எடுத்து என்ன நான் பூட்டுறார், நானை இறுக்கி பூட்டுறார். ஸோ that அந்த டிங்குன்னு அடித்தா அந்த சத்தம் விண்ணு தெரிக்கும் இல்லையா, அது அந்த மாதிரி தெரிக்கிறதுக்கு அடியிலேருந்து எடுத்து நானை டைட்டாக வேலை அந்த வில்லு வில்லு மேலே டைட்டாக அவர் வந்து கட்டுறார். கட்டும் பொழுதே சிவதனுசு ரெண்டாக முறிஞ்சுடுறது. முறிஞ்ச உடனே அந்த சத்தம், அந்த துவனி வந்து அவ்வளோ பாம் மாதிரி இருந்ததாம் அந்த ஏரியாவுக்கு. அங்கே இருந்த காவலாளிகள், மந்திரிமார்கள், அதை அந்த சிவதனுசு ஒரு ஒருத்தரையும் முறிக்கிறான்ன உடனே எல்லாரும் வந்து எஜிப்ஷன் பார்க்குற மாதிரி நாட்டு மக்கள்லாம் பார்க்க வந்துருவாளே, ஆயிரக்கணக்கான மக்கள். இவ எல்லாரும் அங்கே மூர்ச்சையானாலாம். இது பூமி எங்கும் அந்த சத்தம் எதிரொலிச்சு தான். விஸ்வாமித்திரரும் ஜனகரும் தவிர லக்ஷ்மணரும் தவிர எல்லாம் மிச்சம் எல்லாருமே அங்கே மூர்ச்சையானாலாம். சிவதனுசு அப்படி உடஞ்சுதான். அதுக்கப்புறமா மந்திரிமார்கள்லாம் தசரத மகாராஜாக்கு அனுப்புகிறார், இந்த மாதிரி உங்கள் பிள்ளைக்கு என் பொண்ணை கொடுக்கணும், நீங்கள் வாங்கோ அப்படின்ற மாதிரி ஏதோ. அதுக்கப்புறம் அந்த கதை அந்த மாதிரி போகிறது. இது வரைக்கும் நான் சொல்லணும்னு நினச்சேன் இன்னைக்கு கதை. இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, ரொம்ப கிரேட்டாக இருக்கிறவா தன்னுடைய அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் மேலே எந்த விதமான அகங்காரமோ, நான் ஈவன் ஒப்பீனியன் கூட வச்சுக்கிறது இல்லை. அதில் நான் பண்ணிட்டேன் பாரு அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் கூட வச்சுக்கிறது இல்லை. அதை பற்றின ஒரு எண்ணமே அவளுக்கு இருக்கிறது இல்லை. அதனால தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவள் எங்கேயோ பீக்கில் போயிட்டே இருக்க முடியறது. நம்ம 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 அச்சீவ் சின்னதாக பண்ணாமல் அதை நாலு பேருக்கு சொல்லிக்கிறதுலே இருக்கோமா, நம்மனா என்னெல்லாம் சொல்லிக்கிறேன்னா, அதனால தானோ என்னமோ நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டிய நிலைமையிலேயே இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி எனக்கு கேட்டதுலேருந்து ராமர் எதனால் மரியாதா புருஷோத்தம்னா இதனால தான் அப்படின்னு எப்பப்போ எப்பப்போ எந்தெந்த சாப்டரில் ராமரை படித்தாலும் ராமர் ஏன் மரியாதா புருஷோத்தம்னா இதனால தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இப்போ இந்த கதை சொல்லும்போது இன்னைக்கு இதனால தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இந்த கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Have a good time. நமஸ்காரம்.